இன்றைக்கி நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய ஃபேக்ட் என்னன்னா கத்திரிக்கோலை பற்றி. உலக புகழ்பெற்ற மோனலிசா ஓவியம் பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதை வரைஞ்சவர் யாருன்னா லியோனார்டோ டாவின்சி. இவர் பல துறைகளில் திறமை வாய்ந்தவராக இருந்திருக்காரு. இவர் தான் நாம் இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய கத்திரிக்கோலை கண்டுபிடிச்சவர். சரிங்களா? இப்போ பௌர்ணமியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பௌர்ணமி வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி வரும். அதாவது ஒவ்வொரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க பௌர்ணமி வரும், அமாவாசையும் வரும். இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சாவது ஆண்டு பிப்ரவரி மாதம் மட்டும் இந்த பௌர்ணமி வரலை. அது ஏன்னு கேட்காதீங்க, அது எனக்கு தெரில. இது இயற்கையோட ஒரு மாற்றமாக கூட இருக்கலாம். சரிங்களா? இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது லிப்ஸ்டிக்கை பற்றி. லிப்ஸ்டிக் இன்னைக்கு பெண்கள் வந்து பெரும்பாலுமா பெரும்பான்மையாக விரும்பக்கூடிய ஒன்று லிப்ஸ்டிக். இதில் வந்து பல வண்ணங்களில் இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிட்டு மார்க்கெட்டில் விற்பனையும் பண்ணுறாங்க. இப்போ இதில் வந்து மீன் செதில் தான் ஒரு முக்கியமான பொருளாக இதை பயன்படுத்திட்டு வர்றாங்க. சரிங்களா? இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது நிலாவுக்கும் பூமிக்கும் உள்ளதை பற்றி பார்க்க போகிறோம். பூமியோட துணைக்கோள் நிலாங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? நிலா வந்து பூமியிலேருந்து சுமார் மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இது ஆ வருஷம் வருஷம் கொஞ்சம் கொஞ்சமாக தூரம் அதிகமாயிட்டே இருக்குது. இது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, சுமார் எண்பத்தஞ்சு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி பூமியிலேருந்து நிலா வெறும் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருந்திருக்கு அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்னா நமக்கு அப்போ ரொம்ப பக்கத்தில் இருந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது குயின் எலிசபெத்தோட வாகனம். என்னை கேட்டால் இந்த உலகத்தில் இதுதான் மைலேஜ் கம்மியாக கொடுக்குற வாகனம் நான் சொல்லுவேன். இந்த வா இவங்க ஒரு வாகனம் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த வாகனத்தோட தூரம் எவ்வளோ போகும்னா, ஒரு கலான் எரிபொருள் போட்டோம்னா ஆறு இன்ச்சு தான் நகருமா. ஒரு கலான்னா எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஏழு லிட்ரு. அப்போ இந்த வாகனத்தோட மைலேஜ் எவ்வளோ இருக்கும்? ரெண்டு இன்ச்சுக்கும் குறைவாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது லடாக். லடாக்கில் ஒரு காந்தமலை இருக்குது. அது எங்கே இருக்குன்னா, இமயமலைக்கு போகல இருக்கிற இந்த லடாக் பகுதிக்கு வந்து போன்ற பல பேரோட கனவு ஆசையாக இருக்குது. இந்த அங்கே லடாக்கில் வந்து இந்த காந்த சக்தி நிறைந்த ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல நம்மளோட வாகனத்தை நிறுத்தி அதை வந்து வண்டி நியூட்ரல் பண்ணி போட்டால் போதும், தானாக மேலே நோக்கி போகும். அதுவும் இருபது கிலோமீட்டர் வேகத்தில் போகுது. சரிங்களா? உங்களுக்கும் இந்த மாதிரி லடாக் போயிட்டு வந்த அனுபவம் இருக்குது, இந்த மாதிரி நான் அந்த இடத்த பார்த்தேன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? லடாக் போகாதவங்க போய் அந்த இடத்த போய் பார்த்துட்டு வாங்க. சரிங்களா? மேலும் உங்களுக்கு இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த விதமான facts வேணுங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அந்த விதமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? Okay viewers, thank you for வாட்சிங்.